நான் யார் உதவியுமே இல்லாம மேல வந்துட்டேன் அப்படின்னு சிலர் சொல்லுவாங்கல்ல, அப்படி சொல்லலாமா? இதுக்கு ஔவையார் ஒரு பாடல் எழுதியிருக்காங்க. ஒரு ஊர்ல ஒரு பணக்காரர் இருந்தார். அவர் சுயமா உழைச்சு மேல வந்த பணக்காரரா இருந்தார். அதனால எப்பவுமே யாருமே எனக்கு உதவி செய்யறது இல்லைன்னு சொல்லிட்டே இருப்பார். இப்படிப்பட்ட அவருடைய வீட்டுக்கு ஒரு நாள் ஔவையார் வந்தாங்க. அவர்கிட்ட எனக்கு நீ ஒரு பொருள் தரணும் அப்படின்னு கேட்டாங்க. ஔவையார் மேல ரொம்ப மரியாதை வச்சிருந்த அந்த நபர், அம்மா சொல்லுங்க, என்ன பொருள்னாலும் தர்றேன்னாரு. ஔவையார் அவர்கிட்ட எனக்கு ஒரே ஒரு அரிசி வேணும்னு கேட்டாங்க. அந்த நபருக்கு ஒன்னும் புரியல. என்கிட்ட நிறைய பொருள் இருக்கு, நீங்க எது வேணாலும் கேட்கலாம், ஏன் ஒரே ஒரு அரிசி கேக்குறீங்கன்னு கேட்டார். ஔவையார் சாதாரணமா, இல்ல இல்ல எனக்கு அரிசி தான் வேணும், ஒரே ஒரு அரிசி தான் வேணும், கொண்டு வான்னாங்க. அவரும் ஒரே ஒரு அரிசியை கொண்டு வந்தாரு. ஔவையார் கையில கொடுத்தார். அதை உத்து பார்த்த ஔவையார் அவர்கிட்ட கேட்டாங்க, இந்த அரிசியை சுத்தி உமின்னு ஒண்ணு இருந்திருக்கும்ல, இது உமியோட வளர்ந்த அரிசி தானே? அவர் சொன்னாரு, ஆமாம்மா, இது உமியோட வளர்ந்த அரிசி தான். எந்த அரிசியாவது உமி இல்லாம வளருமா? உமி இருந்தா தானே பால் பிடிச்ச அரிசியாவே மாறும். ஔவையார் சொன்னாங்க, இல்ல இல்ல எனக்கு அப்படின்னா இந்த அரிசி வேண்டாம், உமியே இல்லாம வளர்ந்த அரிசி தான் எனக்கு வேணும். அந்த நபருக்கு எப்படி பதில் சொல்றதுன்னே தெரியல. அவர் அவங்க கிட்ட மறுபடியும் சொன்னாரு, அம்மா நீங்க இப்ப பாக்குறது வேணும்னா அரிசியா இருக்கலாம், ஆனா அந்த அரிசி வளர்ந்ததுக்கு காரணமே அந்த உமி தான். உமிக்கு நடுவுலதான் அரிசி பால் பிடிக்க முடியும், அது எப்படி உமி இல்லாத அரிசியை நான் கொண்டு வர முடியும்? அந்த சமயம் ஔவையார் அவர்கிட்ட சொன்னாங்களாம், இந்த அரிசி எப்படி உமியோட உதவி இல்லாம வளர முடியாதோ அது போல இந்த உலகத்துல இருக்கிற எந்த ஒரு நபரும் மற்றவர்களுடைய சிறு உதவி கூட இல்லாம வளர முடியாது. என்ன அந்த உதவி எல்லாம் சின்னதா இருக்கிறதுனால, மறைமுகமா செய்யப்பட்டதுனால நம்ம கண்ணுக்கு தெரியாம இருக்குமே ஒழிய யாருடைய உதவியும் இல்லாம நான் வளர்ந்துட்டேன்னு யாராலையுமே சொல்ல முடியாது அப்படின்னு. இன்னைக்கு நம்ம அந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் ரிலேட்டடா நிறைய புக்கெல்லாம் வாசிக்கிறோம்ல, அந்த கருத்துக்கு தாங்க எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க ஔவையார். பண்டு முளைப்பது அரிசியே ஆனாலும் விண்டுமி போனால் முளையாதாம், கொண்ட பேராற்றலுடையார்க்கும் ஆகாது அளவின்றி ஏற்றம் கருமம் செயல்.